இது பகவான் ரமணரை பற்றி நான் எழுதிய பாடலாகும். இது இந்த பாடல் எழுதியதற்கு அப்புறமாக வேறு பாடல்கள் எழுதுவதற்கு எனக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் இது இது சம்பந்தமில்லாத விஷயம் என்று யாரும் நினைக்க வேண்டாம். உலகத்திலேயே தோன்றிய ஞானிகளில் பகவான் ரமண மகரிஷியை போல வேறொருவர் கிடையாது. அதாவது ஜீசஸ் கிரைஸ்டுக்கு சொல்லுவாங்க ரிசரக்ஷன் நடந்தது, அவர் இறந்த பின்னாடி அவர் உயிர் தெழுந்து வந்தாருன்னு. இப்போ யூடியூப்ல நான் அடிக்கடி டாக்குமெண்ட்ரிஸ் பார்க்கறது எனக்கு டைம் இருக்கிறப்ப எனக்கு வழக்கம். அதுல இப்போ வந்து சொல்றாங்க ரிசரக்ஷன் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி. அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாலும் என்னென்ன ப்ரூஃப் வந்து ஹிஸ்டாரிக்கலா வந்து அவங்களால என்னென்ன ப்ரொடியூஸ் பண்ண முடிஞ்சாலும் அதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த ரிசரக்ஷன் நடக்கல அப்படிங்கறத வந்து, அதாவது உயிர் தெழுந்து வருவது வந்து நடக்கல, ஜீசஸ் வந்து நடக்கல. கிறிஸ்டியானிட்டி வந்து எதுல பேஸ் ஆகி நின்று வளர்ந்தது, இரண்டாயிரம் வருடங்களாக வளர்ந்து வந்ததோ, அவர் இறந்தார், அவர் உயிர் தெழுந்து வந்தார் என்ற ஒரே ஒரு விஷயத்தில் தான் கிறிஸ்டியானிட்டியே நிற்கிறது, வளர்ந்து வந்தது என்று அந்த பாயிண்டவே வந்து யூடியூப்ல வந்து இன்னைக்கு வந்து கரெக்டா அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஹிஸ்டாரிக்கலா வந்து அவங்க ப்ரூவ் பண்ணி யூடியூப்ல போடுறாங்க. அது நடந்ததோ நடக்கலையோ, ஆனால் உண்மையான ரிசரக்ஷன் நடந்தது யாருக்கு என்றால் பகவான் ரமண மகர்ஷி ஒரே ஒருவருக்குத்தான். அதுவும் பதினாறு வயது சிறுவனாக இருக்கும் பொழுது அவருக்கு மரண பயம் வந்து தன்னுடைய உடம்பை மரணம் என்றால் என்னவென்று பார்த்து விட வேண்டும் என்று முடிவு செய்து கீழே படுத்துக்கொண்டு மூச்சை அடக்கி இரத்த ஓட்டம் நின்று போய்விட்டது, இதய துடிப்பு நின்று போய்விட்டது, உடம்பெல்லாம் சில்லிட்டு விட்டது, இறந்து போய்விட்டார். இறந்து போய்விட்டேன் என்று அவரே சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது. இறந்து போய் கால் உடம்பெல்லாம் விரைத்து போய்விட்டது. விரைத்து போன பின்னாலும் ஒரு தனியாக ஒரு தெரிகிறது. அந்த ரியலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட்டுக்கு அவர் வந்து போயிட்டாரு. அவர் போயிட்டு உண்மையான மனிதன், மனிதனுக்கு உள்ளே இருக்கக்கூடியது எது என்ற என்ற அந்த நிலைக்கு போய்விட்டு, ஆக இன்னும் நான் இருக்கிறேனே, இது இன்னும் நான் இருக்கிறேனே என்று அனுபவிப்பவன் யார் என்று கேள்வி கேட்டுக்கொண்டு இன்னும் உள்ளே போய் அதுவும் அதையும் கடந்து நின்று எல்லாவற்றையும் கடந்த நிலையிலே நின்று அது வரைக்கும் பிணமாக கிடக்குது. தன்னுடைய பிணத்தை அங்கேயே பார்த்து கொண்டிருக்கிறார். பார்க்கிறது பார்க்கிறவுடைய ஆள் போயாச்சு இல்ல, அதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கப்புறம் அதிலிருந்து மறுபடியும் அதே பிணத்தில் அவரை உயிர் தெழுந்தார் என்பது பகவான் ரமண மகரிஷி ஒரே ஒருவருக்குத்தான் உலகத்திலே நடந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு இங்கே சொல்லிக் கொள்கிறேன். இதிலே எவ்வளவு தூரம் இந்த மீட்டிங்ல இதுக்கு அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியாது. ஏன் இதை நான் பேசுகிறேன் என்பதும் எனக்கு தெரியாது. ஏதோ பாட்டு நான் பாட போனா பகவான் வந்துட்டாரு, நான் என்ன பண்றது?
பகவான் வந்துட்டார். அவர் என் கூடவே இருக்கிறார் என்பதற்கு இதை தவிர வேறு ஒரு அத்தாட்சியும் எனக்கு தேவையில்லை. அந்த அது போல பிரபாகர் அந்த இதயம் ஒரு கோவில், உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவினே இசையை மலராய் நாளும் சூட்டுவே. இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். ஒரு பாடல் இல்ல, இதயம் கோவில் தான், ஆனா அதுல உதயமாகிறது ஒரு பாடல் இல்ல.